Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரையை வச்சு ஒரு ரெசிபி தான். ஒரு அரை கப்பளவு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூவோடு இருந்தால் ரொம்ப நல்லது, அதனால் பூ கொஞ்சம் சேர்த்த மாதிரி எடுத்திருக்கேன். இது இன்றைக்கி இதை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளி எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் அரை ஒரு முன்னாடியே. இப்போ தாளிப்புக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், தாளிப்பு வடகம், அப்புறம் வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று, கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு இருபது பூண்டு அளவுக்கு எடுத்து நல்லா தோல் எடுத்துகிட்டு இடித்து வச்சுருக்கேன். ஏன்னா இடித்து வச்சு வதக்கும் போது நமக்கு அது குழம்போட கரைஞ்சி கொஞ்சம் இதுவாகிடும். முழுசு முழுசாக போடும்போது அது எடுத்து வச்சுருவாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு நம்ம இது ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறீங்களோ அதை சேர்த்துக்குங்க. அதில் இதை சேர்த்து நல்லா பொரியட்டோன்னு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகுலாம் நல்லா வெடித்து பொரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் வந்து நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ பூண்டு நல்லா செவந்து வந்திருக்கு. அந்த சமயத்தில் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இந்த முருங்கைக்கீரை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு நல்லா. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறம் நம்ம நார்மல் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கியிருக்கோம். உப்பு காரம்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கின பிறகு நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மேலாப்பில் ஊற்றிக்கலாம். ஏன்னா அடியில் கொஞ்சம் இந்த மண் இந்த இதெல்லாம் இருக்கும் புளியில், அதனால் கரைச்சி வச்சுருந்தேன். இதை கொஞ்சம் லேசாக இருத்து தான் ஊற்றுவேன் நான் எப்போவும். அடியோடு ஊற்றாமல் நிறுத்திட்டு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சு இறக்குனா நம்மளுடைய சூப்பரான முருங்கைக்கீரை குழம்பு ரெடி. இப்போ நல்லா ஒரு கால் மணி நேரத்துக்கு ஸ்லோலியே வச்சு நல்லா வந்து நம்ம கொதிச்சிருச்சு. எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ், ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கீரைலாம் போட்டதுனால நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும், கொஞ்சம் திக்காக தான்.
இதில் நான் ரெண்டு முட்டை வந்து அவிச்சு சேர்த்துருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு முட்டை அவிச்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். காரக்குழம்பு மாதிரி இல்லாமல் இது ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.